வணக்கம். பகவானுடைய சிவனோட தலையில் இருக்குது பாருங்க கங்கா நதி. அந்த கங்கா நதி அழறாங்க. அழும்போது அந்த தண்ணி கீழே வருது பாருங்க. பகவான் சிவன் வந்து, கங்காத்திரி ஏம்மா அழற நீ என்னன்றாரு. சாமி, எல்லாரும் வந்து குளிக்கிறாங்களே, எல்லாரும் குளிச்சுட்டு போது பாவத்தெல்லாம் என்கிட்ட போடுறாங்களே, பாவம் நான் எப்படி நான் என்ன பண்ணுவேன் நான் போது, நீ உன் பாவத்தை நீக்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது, உனக்கு சொல்கிறேன் நான். காவேரியில் போய் நீ குளிச்சியானா அந்த ஒரு நாளில் உன்னுடைய பாவமெல்லாம் போயிடும். இப்போது இங்கே குளிக்கிறவன் பூரா கங்கையில் குளிக்கிறவனுக்கு பூரா பாவம் போயிடுன்னு நினைக்கக்கூடாதுன்றார். என்ன சாமி? ஆமாம் சொல்கிறேன். அப்போ நான் புனிதமானவன் இல்லையாண்ணா? நீ புனிதமானவ தான். கங்கையில் குளித்தவனுக்கு பூரா பாவம் போயிடும். எப்படி குளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனும் பார்வதியும் என்ன பண்ணாங்க, ஒரு வயசான வேஷம் போட்டுண்டு அந்த கங்கை இதில் கங்கையாற்றுல பக்கத்தில் இருக்காங்க. சிவன் குளிக்க போகும்போது சிவன் வந்து அந்த சுழலில் இது பண்ணுற மாதிரி, ஐயோ என் புருஷனை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லும்போது எல்லாரும் போனாங்க பாருங்கள். அப்போ பார்வதி சொல்கிறா, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், உங்களில் யார் பாவம் பண்ணலையோ அவனை போய் அவரை தூக்குங்கன்னா எவனுமே போகல, ஒத்த மட்டும் போனான். நான் பாவம் பண்ணலை அப்படின்னு போய் சொல்லிட்டு நேராக போயிட்டு அந்த பெரியவரை பிடிச்சி எடுத்துன்னு வந்து விட்டான். சுற்றி இருக்கிறவங்களாம், ஏயா நீ ஒரு பாவம் கூட பண்ணலையா? பாவம் பண்ண என் குருநாதர் சொன்னார், மனசில் நான் பண்ண பாவமெல்லாம் போயிடணும்னு நினச்சி எவன் கங்கையில் குளிக்கிறானோ அவனுக்கு பாவமெல்லாம் போயிடும் அப்படின்னு என் குருநாதர் சொல்லியிருக்காரு. என் குருநாதர் வாக்கை நான் எடுத்துன்னு கங்கையில் போயிட்டு என்னுடைய பாவமெல்லாம் போனோன்னு சொல்லிட்டே நேர போய் அவரை காப்பாற்றினேன் அப்படின்னு சொன்னார். அப்போது சிவன் சொல்கிறாரு அவ கங்கை கிட்ட, பத்தியா இவங்கெல்லாம் இவங்க பாவமெல்லாம் போகாது, ஏன்னா எண்ணெய் வந்து இவங்களுக்கு ஏதோ குளிக்கிறாங்க ஏதோ போகிறாங்க. அப்படி கங்கையில் குளிக்கிறவங்க வந்து பகவானை நினச்சிட்டு எனக்கு செஞ்ச பாவமெல்லாம் போயிடணும்னு சொல்லி தலை முழுகணுங்க. அடுத்தது கங்கையில் போய் குளிச்சுட்டு காசியில் போய் காய விடுறதுன்றாங்கல்ல, ஒரு காயை விட்டுறது கனி காய விடுறதுன்னா காய்தல், காய்தல்னா கோவப்படுதல், அடுத்தவனை திட்டுதல், அதை விட்டுன்னாங்க. புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.